நிதி மேட் சிம்பிள். இசைமுறை மெல்லிசை அறிமுகம் சில நொடிகள். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Finance Made Simple. உங்களுடைய நிதி சிக்கல்களை தீர்க்கும் எளிய வழிகளை பற்றி பேச வந்திருக்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்புகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவசர கால நிதி, EmergencyFund, அதன் அவசியம் என்ன? நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத செலவுகள் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். திடீர் உடல் நலக்குறைவு, வேலை இழப்பு, இல்லனா வீட்டில் ஒரு பெரிய பழுதுன்னு எது வேணாலும் நடக்கலாம். இந்த சமயத்துல பணத்துக்காக அடுத்தவங்க கிட்ட கையேந்த கூடாது, இல்லனா அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாதுன்னா அதுக்கு தான் இந்த அவசர கால நிதி ரொம்ப அவசியம். அவசர கால நிதினா என்ன? இது ஒரு தனி கணக்கில், அதாவது வங்கியில் சேமிப்பு கணக்கு அல்லது லிக்விட் மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்ற நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் எளிதாக எடுக்கக்கூடிய இடங்களில் வைத்திருக்க வேண்டிய பணம். எவ்வளவு சேமிக்கணும்? பொதுவா உங்களுடைய மாதாந்திர செலவுகளில் மூன்று முதல் ஆறு மாதத்திற்கான தொகையை அவசர கால நிதியாக வைத்திருக்க வேண்டும். நீங்க சுயதொழில் செய்வதோராகவோ அல்லது உங்க வேலை நிரந்தரமில்லாத ஒரு துறையிலோ இருந்தீங்கன்னா ஆறு முதல் ஒன்பது மாத செலவுகளை சேமித்து வைப்பது நல்லது. முக்கியத்துவம் என்ன? ஒன்று, கடனில் இருந்து பாதுகாப்பு. எதிர்பாராத செலவுகளுக்கு கடன் வாங்குவதை தவிர்க்கலாம். ரெண்டு, மன அமைதி. நிதி சவால்களின் போது பதற்றம் குறையும். மூன்று, முதலீடுகளை பாதுகாத்தல். அவசர தேவைக்காக நல்ல லாபம் தரும் உங்கள் முதலீடுகளை பாதியிலேயே விற்க வேண்டிய நிலை வராது. இதை ஒரு தனிப்பட்ட இலக்காக கருதி முதல் வேலையாக நீங்க சேமிக்க தொடங்க வேண்டும். குழந்தைகளுக்கு சேமிப்பை ஆரம்பிப்பது எப்படி? குழந்தைகளுக்கு சேமிக்கும் பழக்கத்தை கத்துக் கொடுப்பது ரொம்பவே அவசியம். சின்ன வயசிலிருந்தே பணத்தின் மதிப்பை உணர்த்தினால் எதிர்காலத்தில் அவங்க சிறந்த நிதி முடிவுகளை எடுக்க முடியும். எப்போது ஆரம்பிக்கலாம்? அவங்க சின்ன பையனாக இருக்கும்போதே குண்டியில், அதாவது பிக்கி பேங்கில் காசு போடுவதிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு பத்து வயதிற்கு மேல் ஒரு வங்கி சேமிப்பு கணக்கை அவர்கள் பெயரில் தொடங்கி அதை எப்படி பயன்படுத்துவது என்று சொல்லிக் கொடுக்கலாம். எப்படி சேமிக்க கத்துக் கொடுக்கிறது? ஒன்று, பணம் பங்கிடும் முறை, த ஜார் சிஸ்டம். குழந்தைகளுக்கு கிடைக்கும் பணத்தை மூன்று குண்டிகளில் பிரித்து வைக்க சொல்லலாம். அது செலவு, சேமிப்பு மற்றும் தானம். ரெண்டு, இலக்குகள் நிர்ணயித்தல். அவங்க விரும்பிய பொருளை வாங்கணும்னா அதற்கு எவ்வளவு பணம் சேமிக்கணும்னு அவர்களே ஒரு இலக்கை நிர்ணயிக்க சொல்லுங்க. மூன்று, பங்கு சந்தை அறிமுகம். அவங்களுடைய பதினைந்து வயதிற்கு மேல் உங்களுக்கு தெரிந்த ஒரு நிறுவனத்தின் பங்குகளை பற்றி பேசி பணம் எப்படி பெருகும் என்பதை புரிய வைக்கலாம். நான்கு, சம்பாதிக்க கற்றுக் கொடுங்கள். வீட்டில் சின்ன சின்ன வேலைகளை செய்யும் போது அவங்களுக்கு ஒரு பாக்கெட் மணி கொடுத்து உழைப்பின் மதிப்பை உணர்த்தலாம். குழந்தைகளுக்கான எதிர்கால சேமிப்புக்கு சுகன்யா சம்ரித்தி யோஜனா போன்ற அரசாங்க திட்டங்கள் அல்லது குழந்தைகளுக்கான மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்ற முதலீடுகளையும் நீங்கள் பரிசீலிக்கலாம். குடும்ப தலைவிக்கு தனிப்பட்ட சேமிப்பு தேவையா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. நான் வீட்டு நிர்வாகத்தை தானே பார்க்கிறேன், எனக்கு எதுக்கு சேமிப்பு என்று பல குடும்பத் தலைவிகள் நினைக்கலாம். ஆனால் வீட்டு நிர்வாகம் செய்பவருக்கு கண்டிப்பாக தனிப்பட்ட சேமிப்பு தேவை. ஏன் தனிப்பட்ட சேமிப்பு அவசியம்? ஒன்று, சுயமரியாதை மற்றும் சுதந்திரம். அவங்களுடைய சின்ன சின்ன தேவைகள், பரிசுகள் அல்லது தனிப்பட்ட பொழுதுபோக்குகளுக்கு யாரையும் சார்ந்திருக்க வேண்டியதில்லை. அது ஒரு தனிப்பட்ட நிதி சுதந்திரத்தை கொடுக்கும். ரெண்டு, அவசர காலங்களில் துணை. குடும்பத்தின் பிரதான வருமானம் ஈட்டுபவருக்கு ஏதாவது நேர்ந்தால் குடும்பத் தலைவியிடம் உள்ள தனி சேமிப்பு ஒரு தாங்கலாக இருக்கும். மூன்று, தொழில் தொடங்குதல். சில சமயங்களில் தனக்கு ஒரு தொழில் அல்லது புதிய முயற்சி தொடங்க ஆர்வம் இருக்கலாம். இந்த சேமிப்பு அதற்கு முதல் படியாக இருக்கும். நான்கு, சொந்த ஓய்வூதியம். கணவரின் ஓய்வூதியத்தை மட்டும் நம்பாமல் தனக்காகவும் ஒரு சிறு தொகையை சேமித்து வைப்பது முதுமை காலத்திற்கு பாதுகாப்பானது. எப்படி சேமிக்கலாம்? வீட்டு செலவுகளுக்கான பணத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறு தொகையை, உதாரணமாக ஐந்து சதவீதம் அல்லது பத்து சதவீதம் என்று தனியாக எடுத்து வைக்கலாம். அது மட்டுமில்லாமல் தேவையற்ற செலவுகளை தவிர்த்து அந்த பணத்தை சேமிக்கலாம். பிபிஎஃப் அல்லது அவங்களுடைய பெயரில் ஒரு எஸ்ஐபி தொடங்கி முதலீடு செய்யலாம். இந்த சேமிப்பு கணக்கு முழுக்க முழுக்க அவங்களுடைய பெயரிலும் அவங்களுடைய கட்டுப்பாட்டிலும் இருக்க வேண்டும். ஓய்வூதிய திட்டமிடல், ரிட்டையர்மெண்ட் பிளானிங் எப்போது ஆரம்பிக்கணும்? ஓய்வூதிய திட்டமிடல் என்பது ஒரு நீண்டகால ஓட்டம். இது நம்மளுடைய கடைசி பத்து ஆண்டுகளில் தொடங்க வேண்டிய விஷயம் இல்லை. எப்போது ஆரம்பிக்கணும்? பதில் ரொம்ப எளிமையானது, இப்போதே. நீங்க முதல் சம்பளம் வாங்க தொடங்கியதிலிருந்து இந்த திட்டமிடலை ஆரம்பிக்கணும். இதற்கு மிக முக்கியமான காரணம் கூட்டு வட்டி, காம்பவுண்டிங். நீங்க இருபத்தைந்து வயதில் மாதந்தோறும் ரூபாய் ஐந்தாயிரம் முதலீடு செய்ய ஆரம்பித்தால் அறுபது வயதில் கிடைக்கும் தொகைக்கும் நீங்க முப்பத்தைந்து வயதில் அதே ஐந்தாயிரம் முதலீடு செய்ய ஆரம்பித்தால் கிடைக்கும் தொகைக்கும் உள்ள வித்தியாசம் மிகப்பெரியது. சீக்கிரம் தொடங்கினால் பணம் வேலை செய்யும் காலம் அதிகமாக கிடைக்கிறது. ஆரம்பத்தில் சிறிய முதலீடாக இருந்தாலும் கூட்டு வட்டியின் மூலம் அது பல மடங்கு பெருகும். எப்படி ஆரம்பிக்கலாம்? ஒன்று, தேவைப்படும் தொகையை கணக்கிடுதல். உங்களுடைய ஓய்வு காலத்தில் மாதாந்திர செலவுகளில் எவ்வளவு ஆகும் என்பதையும் பணவீக்கத்தையும் கணக்கில் எடுத்து நீங்கள் எவ்வளவு பணம் தேவை என்பதை முதலில் ஒரு நிதி ஆலோசகர் உதவியுடன் கணக்கிடுங்கள். ரெண்டு, முதலீடுகள். ஒன்று, இபிஎஃப். வேலை செய்பவர்களுக்கு இது அடிப்படை. என்பிஎஸ், இது ஓய்வூதியத்திற்காகவே உள்ள சிறந்த முதலீட்டு திட்டம். மூன்று, மியூச்சுவல் ஃபண்டுகளின் எஸ்ஐபி. நீண்டகால வளர்ச்சிக்கு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் எஸ்ஐபி முறையில் முதலீடு செய்யலாம். நான்கு, பிபிஎஃப், நிரந்தரமான மற்றும் வரிச்சலுகை கொண்ட சேமிப்பு. நண்பர்களே, இன்னைக்கு நாம அவசரகால நிதி, குழந்தைகளுக்கான சேமிப்பு, குடும்பத் தலைவியின் தனிப்பட்ட சேமிப்பு மற்றும் ஓய்வூதிய திட்டமிடல் என நான்கு முக்கியமான விஷயங்களை பார்த்தோம். நிதியை திட்டமிடுவது என்பது எதிர்காலத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல, நிகழ்காலத்தை நிம்மதியாக வாழ்வதும் கூட. இப்போதே உங்களுடைய நிதி பயணத்தை தொடங்குங்கள். மீண்டும் ஒரு நிதி தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான். நன்றி.